2 வயசு தான் பார்த்தீங்க. அதுதான் கேட்குறேன்.
செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் வணக்கம்.
முழுசா செஞ்சாலும் நானே தந்துடுவேன்.
நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
அவன் வீடான தானம்மா, அங்கே எங்கேயும் வெளியே உட்கார முடியாது.
டேய் கம்னா இருங்கடா.
உட்காந்து சாப்பிடுவோம். ஓ பேச போறீங்களா?
செல்ல பிள்ளைங்களா, அம்மாவுக்கு என்ன சந்தோஷம்னா, யாருமே அம்மாவுக்கு புடவை வாங்கியே கொடுத்தது இல்லையா, நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்னா அவங்களுக்கு அதில் ஒரு பெருமை. அது இல்லாமல் அவங்களுக்கு என்னையும் வீடியோவில் காட்டுமா, எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்களா, அவங்களையும் காட்டுவோம். அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு சின்ன சின்ன அன்பு தான் அவங்களுக்கு பெருசான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோவும். அம்மா உங்களுக்கு புடவை பிடிச்சிருக்கா? பேசுங்க நீங்கள்.
பிடிச்சிருக்குமா, பிடிச்சிருக்குமா.
அழுதுட்டாங்க செல்ல பிள்ளை.
புடவையும் பிடிச்சிருக்குது, உன்னையும் பிடிச்சிருக்குது, மேனேஜர் சாரும் பிடிச்சிருக்குது, எல்லாருமே பிடிச்சிருக்கிறாங்க.
அழுவாதீங்கம்மா நீங்கள். அவங்க அழுகுறாங்க செல்ல பிள்ளை, பார்க்க யாரும் இல்லை அப்படின்னு நான் எப்பயுமே சொல்லுவேன். நம்ம செய்யக்கூடிய புண்ணியம் பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம். செத்தா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணாவே போதும். இதில் வந்து அவங்க அன்பு தெரியுது பார்த்தியா, அந்த கண்ணில் வந்து அவங்களுக்கு சந்தோஷம் தெரியுது. இந்த புடவை கொடுத்த உடனே அவங்க அழுதுட்டாங்க. செல்லியம்மா அங்கே பாரு, ஆல்ரெடி இன்னொரு அம்மா அழுதுட்டு நின்றுட்டு.
கடைசி வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம்.
வாங்கம்மா, அழுவாதீங்க, வாங்க வாங்க வாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த அழுதுட்டாங்க செல்ல பிள்ளைங்களா, வேற ஒன்றும் இல்லை. புடவை நல்லா இருக்கா பாரு செல்ல பிள்ளைங்களா. நிறைய அம்மாங்களுக்கு வந்து நாங்கள் புடவை எடுத்திருக்கிறோம். நாளைக்கு திருவண்ணாமலைக்கு அன்னதானம் கொடுக்க போகும்போது அப்படியே நம்ம யார் யார் அம்மாங்க இருக்காங்களோ, நம்ம ரோடு ஓரம் வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தாய் உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக ஏதோ ஒரு நம்மளால் முடிஞ்சது அதை ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு, சரி ஃபஸ்ட்டு நம்ம எங்கள் கோயில் இருக்கிற ரெண்டு அம்மாவுக்கு கொடுத்துடலான்னு தான் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அழுதுட்டு இருந்தாங்களா, கொஞ்சம் வீடியோ பார்த்தாங்கன்னா குஷி ஆகிடுவாங்க. இப்போ நீங்கள் சிரிக்கணும், சிரிங்க பார்க்கலாம். செல்வம்மா வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
அழுவக்கூடாது, அழுதாக்கா ஒரு சாரி வாங்கிடும். சரி செல்ல பிள்ளைங்களா, வெள்ளிக்கிழமை மணிக்கு இதை கட்டிட்டு வாங்க சரிங்களாம்மா. ஐயோ அம்மா, என்னம்மா இப்படி அழுவுறீங்க நீங்கள்? அழுவக்கூடாதும்மா, அழுவாதீங்க, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம்ல. சரியா? அம்மா வந்துட்டு எங்களை யாருமே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டது இல்லைம்மா, இவ்வளோ அன்பா பாசமாக. ஆனால் இங்கே வந்தது அன்பு பாசம் இந்த மாதிரி எங்களுக்கு கிடைச்சதில்லை. அந்த ஒரு பேர் போதும். நம்ம லட்சம் பேருக்கெல்லாம் பதில் சொல்லி வாழணுன்ற அவசியங்கள் இல்லை. இந்த மாதிரி அன்புள்ளங்கள் ரெண்டு பேருக்கு நம்ம வாழ்ந்தா போதும். சரிம்மா, வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம். பிடிச்சிருக்குது புடவை.
புடவை பிடிச்சிருக்கா? சரி செல்ல பிள்ளைங்களா, அவங்களும் கிளம்புறாங்க, வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.